Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் பார்த்தோம்னா அவங்களுக்கு எவ்வளவு தொகுதி வேணும்னு விருப்ப பட்டியலை கொடுத்து இந்த பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப குறிப்பா பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும் நாங்க தனி சின்னத்துல தான் போட்டியிடுவோம் அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலில் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு தொகுதியில போட்டியிட்டாங்க. ஒரு தொகுதி பார்த்தோம்னா சிதம்பரத்துல தொல் திருமாவளவன் வந்து பானை சின்னத்துல போட்டியிட்டாரு. இன்னொரு தொகுதி விழுப்புரத்துல வந்து ரவிக்குமார் வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு ரெண்டு தொகுதி ஜெயிச்சாங்க. அதே மாதிரி மதிமுக சார்பில் பார்த்தோம்னா ஈரோடு தொகுதியில கணேசமூர்த்தி வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சாரு. ஆனா இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போன எலெக்ஷன் மாதிரி உதயசூரியன் சின்னத்துல எல்லாம் நிக்க மாட்டோம், நாங்க எங்களுடைய தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் எந்த சின்னத்துல நின்று ஜெயிக்கிறாரோ, ஒரு வேட்பாளர் உதயசூரியன் சின்னத்துல நின்று ஜெயிச்சாருன்னா அவருடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது திமுகவினுடைய ஓட் பர்சன்டேஜ் தான் ஆட் ஆகும். அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராகனா இருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் சார்பா விழுப்புரத்துல ரவிக்குமார் ஜெயிச்சாரு. அவர் வாங்கின ஓட்டு அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆடாகாது. ஏன்னா அவர் உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிச்சதுனால அவருடைய ஓட் பர்சன்டேஜ் திமுகவுக்கு தான் ஆடாகும். அதே மாதிரி மதிமுகவுல கணேசமூர்த்தி வாங்கின ஓட் பர்சன்டேஜும் திமுகவினுடைய ஓட் பர்சன்டேஜ் தான் ஆடாகும். இது முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ரெண்டாவது பார்த்தோம்னா, ஒரு வேட்பாளர் எந்த சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறாரோ அவர் அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தான் பார்க்கப்படுவார். இப்ப ரவிக்குமார் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான். சோ தேர்தல் ஆணையத்தினால ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படணும், அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னா அவங்க தனி சின்னத்தில் நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்னா பார்க்கப்படுது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் கட்சிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது இருக்குல்ல, அதை ரெண்டு வகையில கொடுக்குறாங்க. மாநில கட்சி அப்படின்னு தனியா ஒரு அங்கீகாரமும், தேசிய கட்சி அப்படின்னு தனியா ஒரு அங்கீகாரமும் கொடுக்குறாங்க. மாநில கட்சியாகவும் தேசிய கட்சியாகவும் அங்கீகரிக்கப்படுறத election symbols order nineteen sixty eight அப்படிங்கிற ஒரு சட்ட விதி தான் வந்து இதெல்லாம் ஒழுங்குபடுத்துது. அந்த ஆர்டர் படி பார்த்தோம்னா ஒரு கட்சி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னா அதுக்கு அஞ்சு குவாலிஃபிகேஷன் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு கிரைட்டீரியாவில் ஏதாவது ஒரு கிரைட்டீரியாவை அந்த கட்சி வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கணும். அதுல முதல் கிரைட்டீரியா பார்த்தோம்னா கடைசியா நடந்த சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் குறைந்தபட்சம் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டாவது ஒரு கட்சி வந்து வாங்கியிருக்கணும். அது மட்டும் இல்லாம அது கூட சேர்ந்து என்ன பண்ணியிருக்கணும்னா ரெண்டு எம்எல்ஏ அந்த கட்சியில இருந்து ஜெயிச்சிருக்கணும் அவங்களுடைய சின்னத்துல.
இது ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது கிரைட்டீரியா என்ன சொல்றாங்கன்னா, எம்பி எலெக்ஷன் இருக்குல்ல, அந்த எம்பி எலெக்ஷன்ல குறைந்தபட்சம் ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கணும். பிளஸ் அது கூட சேர்ந்து என்ன பண்ணிருக்குன்னா ஒரு எம்பியாவது அவங்களோட சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருக்கணும். இது ரெண்டாவது கிரைட்டீரியா. இதுவும் இல்லை அப்படின்னா மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொத்த எம்எல்ஏ சீட் இருக்கு இல்லைங்களா, அதுல மூணு பர்சன்ட் சீட்டை வந்து ஒரு கட்சி வந்து ஜெயிச்சிருக்கணும். அதாவது ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு இல்லைன்னா கூட இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அதுல மூணு பர்சன்ட் சீட்டு ஒரு கட்சி ஜெயிச்சிருந்ததுன்னா தமிழ்நாட்டுல மாநில கட்சியா அது அங்கீகரிக்கப்படும். அதாவது குறைந்தபட்சம் ஏழு தொகுதிகளை வந்து ஒரு கட்சி வந்து ஜெயிச்சிருக்கணும், தமிழ்நாட்டுடைய மாநில கட்சியா அங்கீகரிக்கப்படணும். சரி, இதுவும் இல்லைன்னா நாலாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எம்பி தொகுதிகள் இருக்குல்ல, அதுல ஒவ்வொரு இருபத்தஞ்சு தொகுதிக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஒரு கட்சி வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்கலாம்னா, தமிழ்நாட்டுல வந்து முப்பத்தி ஒன்பது எம்பி தொகுதிகள் இருக்கு. அப்ப இதை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா பிரிச்சோம்னா தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம் ரெண்டு எம்பி வச்சிருக்கிற கட்சிக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கும் மாநில கட்சியா. சரி, இதுவும் இல்லைன்னா அஞ்சாவது கிரைட்டீரியா என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தபட்சம் எட்டு பர்சன்ட் ஓட் பேங்க் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த தொகுதியுமே ஜெயிக்கலனாலும் எம்எல்ஏவும் இல்லை எம்பியும் இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க கட்சிக்கு மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்ததா தேசிய கட்சியா அங்கீகரிக்கணும் அப்படின்னா அதுக்கு மூணு வகையான கிரைட்டீரியா வந்து வச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சது நாலு ஸ்டேட்ல ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து ஒரு கட்சி வச்சிருக்கணும். அது இல்லாம அந்த நாலுல எந்த ஸ்டேட்லயாவது நாலு எம்பிக்களை வச்சிருக்கணும் அந்த கட்சி அப்படிங்கிறாங்க. சரி, அது இல்லை அப்படின்னா ரெண்டாவது கிரைட்டீரியா என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை இருக்குல்ல, அதுல ரெண்டு பர்சன்ட் எண்ணிக்கையை வந்து ஒரு கட்சி ஜெயிக்கணும். அதாவது இந்தியாவில் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி சீட் இருக்கு, அதுல ரெண்டு பர்சன்ட் அப்படின்னா குறைந்தபட்சம் பதினோரு எம்பிக்களை ஒரு கட்சி வச்சிருந்தா அது தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்படும். அந்த பதினோரு எம்பிங்கிறதும் குறைந்தபட்சம் மூணு ஸ்டேட்லயாவது அவங்க ஒரு எம்பியாவது வச்சிருக்கணும். ஸோ ஒரே ஸ்டேட்ல பதினோரு எம்பி வச்சிருந்தா அது தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்படாது. மூணு ஸ்டேட் சேர்ந்து இருக்கணும், பதினோரு எம்பி குறைஞ்சபட்சம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது கிரைட்டீரியா. மூணாவது கிரைட்டீரியா என்னன்னா, குறைஞ்சபட்சம் நாலு மாநிலத்திலேயாவது அந்த கட்சி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். ஸோ இதுல ஏதாவது ஒரு கிரைட்டீரியா வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தா அந்த கட்சி தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்படும். ஸோ இப்ப விடுதலை சிறுத்தைகள் ஏன் நாங்க தனி சின்னத்துல நிற்போம் அப்படின்னு கேக்குறாங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எம்பிக்களா பிரிச்சோம்னா தமிழ்நாட்டுல ஒரு கட்சி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்படணும்னா அவங்களுக்கு ரெண்டு எம்பிக்கள் தேவை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டு எம்பி வச்சிருந்தோம், அவங்க இன்னும் மாநில கட்சியா அங்கீகரிக்கப்படலை. காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரவிக்குமார் வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சதுனால விடுதலை சிறுத்தைகளுடைய எம்பிக்கள் கணக்கு அப்படிங்கிறது ஒரு எம்பி கணக்காக தான் பார்க்கப்படுது. அதனால விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய மாநில கட்சி அங்கீகாரம்ங்கிறது இன்னும் கிடைக்காமலே இருக்கு. அதே மாதிரி மதிமுகவும் உதயசூரியன் சின்னத்துல நின்னதுனால அவங்களாலேயும் அவங்க ஓட் பர்சன்டேஜை தேர்தல் ஆணையத்துல எந்த விதத்திலையும் சப்மிட் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க. அதனாலதான் இந்த முறை பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி மதிமுகவும் சரி ஏன் நாங்க தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படின்னு உறுதியா இருக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை வாங்கணும் எப்படியாவது அப்படிங்கிறதுக்காகவும் தங்களுடைய தனிப்பட்ட ஓட் பர்சன்டேஜ் இது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ரெண்டு கட்சிகளும் நாங்க தனி சின்னத்துல தான் நிற்போம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க. நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.